குற்றவாளிகளை குற்றவாளிகளின் கைதுகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்யும் புதிய கலாசாரம் வெறுக்கத்தக்கது என்கிறார் விமல் வீரவன்ச என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றுகிறது. வெளிநாடுகளுக்கு சென்று நாட்டுக்காக விளையாடி பதக்கம் வென்று நாட்டுக்கு பெருமை தேடித்தரும் வீரர்களை ஊடகங்கள் கண்டுகொள்வதில்லை. மாறாக பாதாள குழுக்களை நாட்டுக்கு கொண்டு வரும் போது நேரடி ஒளிபரப்பு செய்வது தற்போது புதிய கலாசாரமாக மாறிவிட்டது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் parliament உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கின்றார். தேசிய அடையாள அட்டை விநியோகத்தின் பொறுப்பை இந்தியாவுக்கு வழங்கியுள்ளதை சவாலுக்குட்படுத்தி தேசிய சுதந்திர முன்னணியினர் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனுவை தாக்கல் செய்தார்கள். இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் உயர்நீதிமன்றம் நேற்று தினம் தள்ளுபடி செய்திருக்கிறது. இதன் போது உயர்நீதிமன்றத்தில் முன்னிலையான பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை வெளியிடும் போது விமல் வீரவன்ச இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இலங்கையர்களுக்கு தேசிய அடையாள அட்டையை விநியோகிக்கும் பொறுப்பை இந்தியாவுக்கு வழங்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்தை சவாலுக்கு உட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைமீறல் மனுவை தாக்கல் செய்திருக்கின்றோம் தாக்கல் செய்திருந்தோம். எனவே இந்த அடிப்படை உரிமைமீறல் மனு செய்த காலத்தை ஆராய்ந்து உயர்நீதிமன்றம் இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் ரத்து செய்திருக்கிறது. உயர்நீதிமன்றத்தின் தீர்மானத்தை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றோம். நீதிமன்றத்தின் தீர்மானத்தை கேள்விக்குள்ளாக்கப் போவதில்லை. இலங்கையர்களுக்கு தேசிய அடையாள அட்டையை விநியோகிக்கும் அரசாங்கத்தின் தீர்மானம் குறித்து மக்களுக்கு தெளிவுபடுத்தி மக்களூடாக அரசாங்கத்துக்கு அழுத்தம் பிரயோகித்து ஒரு தீர்மானத்தை ரத்து செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்வதாக தெரிவித்திருக்கின்றார். அதே போல வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள பாதாள குழுக்களை கைது செய்து அவர்களை நாட்டுக்கு கொண்டு வருவது தற்போது பிரதான ஊடக கண்காட்சியாக காணப்படுகிறது. வெளிநாடுகளுக்கு சென்று நாட்டுக்காக விளையாடி பதக்கம் வென்று நாட்டுக்கு பெருமை தேடித்தரும் வீரர்களை ஊடகங்கள் கண்டுகொள்வதில்லை. பாதாள குழுக்களை நாட்டுக்கு கொண்டு வரும் போது நேரடி ஒளிபரப்பு செய்வது தற்போது புதிய கலாச்சாரமாக மாறிவிட்டது. போலீசாரின் இத்தகைய செயற்பாடுகள் வெறுக்கத்தக்கவை. கடந்த ஆட்சிகளிலும் வெளிநாடுகளிலிருந்து பாதாள குழுக்கள் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டார்கள். அவர்கள் எந்த அளவு ஊடக முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை. எனவே குற்றவாளிகளுக்கு ஊடகங்கள் முன்னுரிமை வழங்குவது இளம் தலைமுறையினருக்கு தவறானது ஒரு எடுத்துக்காட்டாக அமைவதாகவும் விமல் வீரவன்ச அவர்கள் தெரிவித்த விடயங்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே ஊடகங்கள் இந்த இசாரா செவ்வந்தி விவகாரத்தில் நடந்து கொள்கின்ற விடம் இடம் அதே போல சமூக வலைத்தளங்களில் அவரை ஒரு பேசுபொருளாக மாற்றிவிட்டு அவர் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நபராக காட்டுவது என்பது இளம் சமுதாயத்தின் மத்தியில் இந்த விடயம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே அவரை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற விடயங்கள் பலராலும் இப்போது கூறப்படும் நிலையில் விமல் வீரவன்ச தொடர்பான ஒரு கருத்தை இவ்வாறு முன்வைத்திருக்கின்றார்.